Audio Jungle.
அ தி மு க தலைமை கழகத்தின் ஆலோசனையின்படி காஞ்சிபுரம் கிழக்கு ஒன்றியத்துக்குட்பட்ட களக்காட்டூர், மாகரல் பகுதிகளில் கிழக்கு ஒன்றிய செயலாளர் களக்காட்டூர் ராஜ் தலைமையில் முன்னாள் அமைச்சர் வி. சோமசுந்தரம் கட்சி கொடியேற்றி இனிப்புகளை வழங்கினார். தமிழகம் முழுவதும் அதிமுக தலைமை கழகத்தின் ஆலோசனையின்படி அதிமுக கட்சி கொடியேற்றி இனிப்பு வழங்கி உற்சாகப்படுத்தும் பணியில் அதிமுகவினர் ஈடுபட்டுள்ளனர். அந்த வகையில் காஞ்சிபுரம் கிழக்கு ஒன்றியத்துக்குட்பட்ட களக்காட்டூர், மாகரல் பகுதிகளில் அதிமுக காஞ்சி கிழக்கு ஒன்றிய செயலாளர் களக்காட்டூர் ராஜ் தலைமையில் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் பங்கேற்று அதிமுக கட்சி கொடியேற்றி இனிப்பு வழங்கி கட்சி நிர்வாகிகளை உற்சாகப்படுத்தினார். இந்த நிகழ்வில் கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் ப. கணேசன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் காஞ்சி பன்னீர்செல்வம், மாவட்ட அவைத் தலைவர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி, ஒன்றிய அவைத் தலைவர் கோழிவாக்கம் ராஜசேகர், ஒன்றிய துணைச் செயலாளர் ஸ்டிக்கர் விஜயன், மாவட்ட பிரதி நடராஜன், ஆசிரியர் எழிலரசி அசோக்குமார், ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஜெயபாலன், முன்னாள் களக்காட்டூர் ஊராட்சி மன்ற தலைவர் உலகநாதன், வர்த்தக அணி செயலாளர் வெங்கடேசன், ரொம்ப பெரிய அதிமுக நிர்வாகிகள் கண்ணன், பார்த்தசாரதி, விநாயகமூர்த்தி, சத்யா, பாண்டியன், லோகு மற்றும் ஏராளமான அதிமுக நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.